ஓம் சாயி நமோ நமஹ. ஸ்ரீ சாயி நமோ நமஹ. ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ. சர்க்குரு சாயி நமோ நமஹ.
என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் மனதை ரணப்படுத்தும். சில நிகழ்வுகள் மனதிற்கு வருடலான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுக்கும். மனதிற்கு நிம்மதி தரும் பொழுது அது ஒன்றும் தெரியாது. இதுவே குழப்பத்தில் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை கூட உன்னால் அறியாத நிலை உணர்வாய். அந்த சூழ்நிலையில் உன் அருகிலேயே நான் உனக்காக இருப்பேன். உனக்கான நல்லதை மட்டும் தான் செய்வேன். உனக்கும் உன் குடும்பத்தினருக்கும் எல்லாமே வந்து சேரும். உனக்கான காலம், உனக்கான விடியல் வந்துவிட்டது. எல்லாம் நல்லதாய் நடக்கும். உன் வாழ்க்கை நல்லபடியாக அமையும். எதற்கும் கவலைப்படாதே. உனக்கு உலகமாக இருப்பேன். உனக்கு எதுவும் நேர விடமாட்டேன். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் கூடிய அன்பு உனக்கும் உனது குடும்பத்தினருக்கும் என் கரங்களால் நானே வழங்குவேன். நல்ல நிலையில் நிம்மதியுடன் சந்தோஷமான மன நிறைவுடன் உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் வாழ வைப்பேன். நம்பிக்கையுடன் கூடிய பொறுமையாக காத்து கொண்டு இரு. என் அருகில் எப்பொழுதும் நீ இருப்பாய். பயப்படாதே. எதற்கும் எல்லாம் உன் தந்தையான நான் அறிவேன். ஆகவே நீ அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்று சொன்னால், உனது வழியிலும் உனது வாழ்விலும் நான் வந்து கொண்டே இருப்பேன் என்பதை அறிந்து கொண்டால் அதன் பிறகு உன் வாழ்வெல்லாம் நல்ல விதமாக மலரும், வெற்றிகரமாக அமையும். அல்லாஹ் மாலிக்.
ॐ साई नमो नमः। श्री साई नमो नमः। जय जय साई नमो नमः। सद्गुरु साई नमो नमः।